ஓம் பகலாமுகி வித்மிகே சம்பிதம் தன்னோ தேவி பிரச்சோதயாத். Bakthiglitz நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் சனி வக்ர கதி பலன்கள் தான் சொல்லப்படும். வருகின்ற 13/7/2025 27/11/2025 நவம்பர் வரைக்கும் இந்த காலகட்டங்கள் வரைக்குமே சனி வக்ரமாக மாறுகிறார். சனி வக்ரமாக மாறினார்னா ஒரு கிரகம் தன்னுடைய நிலை மாறி, குணம் மாறி, தடுமாறி, மாற்றம் கொண்ட மனதுடன் இருக்கக்கூடிய காலகட்டமாக இது விளங்குகிறது. இப்போ அந்த வகையில இப்போ இந்த வக்ரகதி பலனை பார்க்க போறோம். இப்போ மகர ராசி நேர்களே, உங்களுக்கு உண்டான சனி வக்ரகதி பலன் தான் சொல்ல போறோம். மகர ராசி பார்த்தீங்கன்னாக்கா சனி பகவான் உங்க ராசிக்கு 3ஆம் இடத்துல இருந்தார். ஆஹா, ஏழரை விட்டதுராப்பா, பாத சனி சூப்பரா நல்லா நினச்சிட்டே இருந்தீங்க. இப்போ வக்ரகதி ஆவணம் என்ன பண்றாரு? பழையபடி திரும்பி வந்துருவார். 3க்கும் 2க்கும் நடுப்பட்ட இடையில வந்து நிற்பார். அப்போ நல்லதும் நடக்கும், கெட்டது நடக்கும். அப்போ 2ஆம் இடத்துக்கு வரக்கூடிய அமைப்பா இருக்கிறனால நல்லா சரளமாக போய் இந்த வாழ்க்கையில கொடுக்க வாங்கல கொஞ்சம் பிரச்சனை வரும். கரெக்டாக கொடுத்துக்கிட்டே இருப்பீங்க, பணம் வட்டிக்கு வாங்கியிருப்பீங்க, கரெக்டாக மாதம் மாதம் கொடுத்துட்டே வருவீங்க. சனி வக்ரகதி ஆன உடனே அந்த வட்டி காசு வந்து குட்டி போடும், வட்டிக்கு குட்டி தவறு கொடுப்பீங்க, ஒரு இஎம்ஐ கட்ட முடியாமல் போயிடும். அப்புறம் 2 ஆகும், 3 ஆகும், இப்படி தான் நடக்கும். அப்போ நீங்கள் உஷாராக இருக்குமா வேணாமா? கண்டிப்பாக உஷாராக இருக்கணும். அப்போது அதுக்குன்னு தனியாக எடுத்து வச்சுக்கணும் பணம், புரியுதா? அது கண்டிப்பாக நீங்கள் எடுத்து வச்சுங்க, அதனால பிரச்சனை வரும். அடுத்தா பார்த்தீங்கன்னா கேட்ட இடத்துல கிடைக்கிறதும் கொஞ்சம் தாமதமாக இருக்கும், தாமதமாக கிடைக்கும். குடும்பத்தில் கொஞ்சம் அமைதி, குழப்பங்கள், அமைதி வேணும் நினைப்பீங்க, ஆனால் குழப்பங்கள் இருக்கும். அப்போ கொஞ்சம் நீங்கள் வெளியில் போயிட்டு வர்றது, அந்த இடத்த விட்டு தாண்டி போயிடுறது, இப்படிலாம் நடக்கணும். அடிக்கடி வெளியில் போயிட்டு வந்துட்டே இருக்கும். வெளி விட்ட பழக்கம் நல்லபடியாக இருக்கும். வெளில போனால் நல்லா ஜாலியாக இருக்கும். குடும்ப வீட்டுக்கு வந்தால் கஷ்டமாக இருக்கும். இப்படி தான் நடக்கும் உங்கள் மாதிரி ராசிக்காரங்க. அடுத்தா பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு தானே ஒரு உறவு தேடி வரும். அந்த உறவால் உங்களுக்கு நன்மை நடக்கும். இதெல்லாமே அந்த கிரகத்துடைய பலாபலன் தான். அந்த உறவை வந்து ஆணாக இருக்கலாம், பெண்ணாக இருக்கலாம். ஆணாக இருந்தால் பெண்ணான உறவு வரும், பெண்ணாக இருந்தால் ஆணான உறவு வரும். அந்த உறவு மூலிமா நல்ல விஷயம் நடக்கும். உங்களுக்கு பார்த்து பார்த்து பண்ணுவாங்க. உங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட்டாக இருப்பாங்க. எல்லா விஷயமுமே உதவி ஒத்தாசையாக இருப்பாங்க. இதெல்லாம் நடக்கும். அடுத்தா பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஆயுள் பயம் ஏற்படும். ஆயுள் பயம்னா மரண பயம், ஐயோ, நம்மளுக்கு ஏதாகுமோ ஏதாகுமோ அப்படிலாம் பயப்படும். அதெல்லாம் பயப்பட வேணாம். தைரியமாக இருங்க. இறை வழிபாடு பண்ணுங்க, இறை சிந்தனையோடு இருங்க, தியானம் கொண்டு வாங்க. ஜீவ சமாதி தரிசனம் நல்லது, அங்கே போயிட்டு வாங்க. அங்கே உட்காந்து நல்லா தியானம் பண்ணிட்டு வாங்க. அங்கே போயிட்டு பெருசாக அர்ச்சனை அபிஷேகம்லாம் பண்ணணும் அவசியம் இல்லை. ஊதுவத்தி எடுத்துன்னு போங்க, ஒரு பழங்கள் வாங்கிட்டு போய் வைங்க ஜீவசமாதிக்கு. ஊதுவத்தி ஏற்றி கொத்தி வச்சுட்டு தியானம் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றப்படும், எண்ணங்கள் பலிதமாகும், கண்டிப்பாக நடக்கும்.
அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மிகப்பெரிய நன்மை காத்துட்ருக்கு. ஒரு பிரபலம் பெரிய மனிதர், ஏற்கனவே நீங்கள் அவங்க உதவி பண்ணியிருப்பீங்க, அவங்க இப்போ பெரிய ஆளாக இருந்திருப்பாங்க. அவங்க யோசனை பண்ணுவாங்க, நம்மளுக்கு கஷ்டமான காலத்தில் ஒரு உதவி பண்ணாரு, இவர் கண்டிப்பாக நம்ம நல்ல செய்யணும்னு சொல்லி சர்ப்ரைஸாக பண்ணுவாங்க. புரிஞ்சுட்டீங்களா? இது கண்டிப்பாக நடக்கும். எதிர்பாராத உதவி கிடைக்குங்க. எழுதி வச்சுங்க, மகராசிகளும் உண்டு, நிச்சயமா உண்டு. அதுக்கப்புறம் பாருங்க, உங்களுக்கு உறவுகள் எல்லாமே ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு உதவி பண்ணிட்டு தான் இருப்பாங்க. இருந்தாலும் உடல்நிலையில் கவனம் வேண்டும். மகராசிக்காரங்களுக்கு உடல்நிலை கவனம் வேண்டும். அப்பப்போ உடம்பு பார்த்துக்கணும், சரி பண்ணிக்கணும், இது மாதிரிலாம் பண்ணலாம். மாற்று மருத்துவம், இப்போ நீங்கள் இங்கிலீஷ் மருந்து சாப்பிட்டுனே இருக்கீங்க, சரியில்லைன்னா உடனே சித்தாக்கு போகலாம். ஆனால் ஆலோசனை பண்ணி தான் போகணும். நல்லா கேட்டுங்க. எப்பயுமே ஒரு மருந்து உடம்புல ஊறிடுச்சுன்னா அதை ஒத்துக்குதான்னு பார்த்துக்கிட்டு தான் நீங்கள் அடுத்த மாற்று மருத்துவம் பண்ணணும். இது முக்கியமான ஒன்று சொல்லி தான் ஆகணும். அதனால் இதை பார்த்துக்கிட்டு செய்யுங்க, தப்பு கிடையாது. அது இல்லாமல் சமூக சேவையில் நல்ல மதிப்பேறுவர்களாக வரும். அரசியலில் கொஞ்சம் ஓரளவுக்கு அடுத்து வர எதிர்காலத்தில் வரக்கூடிய நல்ல விஷயத்துக்கு இப்போயே நீங்கள் அடித்தளம் போட்டுருவீங்க, அது கண்டிப்பாக நடக்கும். இது முக்கியமான விஷயம்தான். அது இல்லாமல் வெற்றி தரக்கூடிய விஷயங்களில் ஈடுபடுவீங்க, கண்டிப்பாக அதுக்குண்டான பலன் எதிர்காலத்தில் கிடைக்கும். சனி வக்ரகதி முடியும் போது கிடைச்சாலும் ஆச்சரியப்படுத்திக் கொள்ளல, கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடிய இறைப்பரிகாரம் பார்க்கும்போது உங்கள் ராசிக்கு அதிபதி சனி பகவான் தான். சனி பகவான் வழிபாட்டு போது அவர் விசேஷமாக சொல்லப்படுது. மாலை வேளையில எல் தீபம் போட்டு வேற்றி வழிபட்டு வந்து உடல் ஒற்று மாற்றுத்திறனாளின்னு சொல்லி அவங்களுக்கு தானம் தானம் பண்ணிட்டு வரலாம். அது இல்லாமல் ஆஞ்சநேயர் வழிபாடு ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு, அதையும் பண்ணலாம். ஆஞ்சநேயர் வழிபட்டு வரலாம். அவருக்கு வந்து வெற்றி மாலை சாத்தினா வெற்றி கிடைக்கக்கூடிய விஷயம் நடக்கும். துளசி மாலை சாத்தினா நீங்கள் நினைச்ச எண்ணங்கள் பலிதமாகும். வெண்ணெய் காப்பு சாத்தினீங்கன்னா நீங்கள் விரும்பிய உறவு உங்களுக்கு வந்து உதவி பண்ணும். எல்லாமே நடக்கும். ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு பரிகாரத்துக்கும் ஒவ்வொரு பலன் உண்டு. இது மாதிரிலாம் நடக்க போகுது. நீங்கள் செய்யக்கூடிய தான தர்மம் பார்க்கும்போது உடல் நோய் பற்று இருக்கவங்க, படுத்தபடியாக இருக்கவங்களுக்கு உதவி பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து கஷ்டப்படுறவங்களுக்கு, கஷ்டப்பட்டு சம்பாதிப்பாங்க, ரொம்ப கஷ்டமாக இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து எந்த விதமான உதவி ஒத்தாசையும் யாருமே செய்ய மாட்டாங்க, அவங்களுக்கு போய் செய்யலாம். குறைஞ்ச வருமானம் இருக்கும், அதை வச்சு வாழ்க்கை நடத்துறதா இருக்கும். சில பேர் சொல்லுவாங்க, கேட்டிருப்பாங்க, என்கிட்ட கூட வரவங்க சொல்லுவாங்க, ஜாதகம் பார்க்குறவங்க வருவாங்கலாம் சொல்லுவாங்க, சாமி ஒன்றுமே இல்லை சாமி, பசங்க இருக்குது, கல்யாணம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை, வருமானம் இல்லை, வீடு கட்டுறதுக்கும் வாய்ப்பு இல்லை, இப்படிலாம் சொல்லுவாங்க. அது மாதிரிலாம் அவங்களுக்கு பெருசாக செய்யணும்னா சிறுசாக கூட செய்யலாம். நீங்கள் செய்கிற பலன் அவங்களுக்கு அது அந்த தேவையை பூர்த்தி பண்ணுற மாதிரி இருக்கணும். அது எவ்வளோ பெரிய விஷயம். அப்போ கண்டிப்பாக நடக்கும். அதனால மகராசிக்காரங்களுக்கு இந்த சனி வக்ரகதி பலன் கண்டிப்பாக நல்லது செய்யும்னு சொல்லி நான் சொன்ன இறைப்பறிகள் தானம் பண்ணிட்டு வாங்க. முடிவா இந்த மகராசிக்காரங்களுக்கு ஒன்று சொல்லுவேன், நீங்கள் கொஞ்சம் ஃபோர்ஸு வேகம் குறைச்சிக்கணும், நிதானமாக இருக்கணும். பேச்சிலும் சரி, உங்களுடைய நடவடிக்கைகளும் சரி, அதை குறைச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த உதவி உங்களுக்கு கண்டிப்பாக தேடி வந்து உங்களுக்கு அதை திக்குமுக்காட செய்யும். அதனால நன்மை ஏற்படும். இந்த சனி வக்கரகதி பலன் வந்து உங்களுக்கு நன்மை தான் செய்யும். ஏன்னா உங்கள் ராசி அதிபதி சனி பகவான் தானே, அதனால கண்டிப்பாக நன்மை தான் செய்வார் என்று எதிர்பார்ப்போடு இருங்க. நீங்கள் எல்லா நலமும் பெற்று வாழ்வீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.